நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சிருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமாக முப்பத்தி எட்டு மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாவட்ட வாரியாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுல இரண்டு மாவட்டங்களுக்கு வந்திருக்கக்கூடிய முழு அப்டேட்டுமே இந்த ஒரே வீடியோ நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the dot com இந்த mail I D description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை எங்கள்கிட்ட நீங்க கேட்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். தமிழக அரசு ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகையான மாவட்டத்துக்கு வந்து இப்ப கரண்ட்ல வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒண்ணு வந்து தஞ்சாவூர் மாவட்டம், இன்னொன்னு வந்து என்ன மாவட்டம்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல வந்து என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் வேணா பார்த்தலாம். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை வெளியிட்டது வந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் வந்து நெடுஞ்சாலை துறையில இருந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில இருந்து. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னா, ஓட்டுநருக்கு வந்து டிரைவிங் போஸ்டிங் வந்து ஆறு காலி பணியிடங்கள், அலுவலக உதவியாளர் அதாவது ஆபீஸ் அசிஸ்டன்ட் பைக் வந்து இருபத்தி ஐந்து காலி பணியிடங்கள். இந்த போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இந்த டிரைவர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஓட்டுநர் உரிமம் சான்றிதழ் வந்து இருக்கணும். மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. வயது வரம்பு எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினெட்டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம்.
இதுலயே வந்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் பைக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை கொடுத்திருக்காங்க. அனுபவ சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு இருக்கணும்னு வந்து எதுவுமே அவசியம் கிடையாது. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவைப்படணும்னு அவசியம் இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு வந்து கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாயந்தரம் ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள் அட்ர அவங்க மென்ஷன் பண்ணிருக்க அட்ரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நேரில் இல்லைன்னா தபால் மூலியமாகவோ கண்டிப்பா வந்து நீங்க சேர்க்கணும். கால தாமதமா வந்துச்சு அப்படின்னா நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் இடம் குறித்து கடிதத்துல வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கால் லெட்டர்ல வந்து மென்ஷன் பண்ணுவோம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு தகுதி நபர்கள் நேர்முக தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு கலந்து கொள்ளுக்க பயணப்படி எதுவுமே வழங்கப்பட மாட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப சான்றிதழ் சரிபார்ப்பு அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது ஜெராக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சமர்ப்பிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பில் திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்களே தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்றது ரொம்ப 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 ஈஸி, ரொம்ப வந்து கஷ்டம்லாம் இல்ல நண்பர்களே. எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி நம்ம டெவலப் பண்ணி நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். சோ அது எதை பேஸ் பண்ணி இருக்குன்னு பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்க வரும் தனி தனித்தாளில் உங்களுடைய பெயர் கண்டிப்பா இருக்கணும், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி, இருப்பிட முகவரி மற்றும் பணி அனுபவம் ஏதாவது இருக்குதா, இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்களே உங்க கைப்பட எழுதி கண்டிப்பா வந்து இருப்பிட சான்றிதழ் மற்றும் இரண்டு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலகமிருந்து பெற்றக்கூடிய என்ஓசி சர்டிபிகேட் நன்னடத்தை சான்றிதழ் கண்டிப்பா இணைக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஒரு ஒரு பொசிஷனுக்கு நீங்க தனித்தனியா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய அந்த போய் சேர வேண்டிய அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா கோட்ட பொறியாளர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு நம்பர் ஒன் காரைக்கால் சாலை கும்பகோணம் அறுநூத்தி பன்னெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்னு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த கும்பகோணம் கோட்ட பணியிடத்துக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த தஞ்சாவூர் கோட்ட பணியிடத்துக்கான அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா கோட்ட பொறியாளர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பணிகள் கட்டிடம் தஞ்சாவூர் அறுநூத்தி பதிமூணு ஜீரோ ஜீரோ ஒன்னு இந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த நாகப்பட்டின கோட்ட பணியிடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கோட்ட பொறியாளர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு சொக்கநாதர் தெரு கோவில் தெரு மகாலட்சுமி நகர் நாகப்பட்டினம் அறுநூத்தி பதினொன்னு. சோ தஞ்சாவூர், கும்பகோணம், நாகப்பட்டினம். சோ இந்த மூன்று இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகபிள் மேல இருக்கக்கூடியதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து இதுல ஹெட்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தஞ்சாவூர்னு சொல்லியிருக்காங்க. பட் கீழே வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், நாகப்பட்டினம் மூன்று மாவட்டத்து கோட்டை பணியிடத்துக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், இதுக்கும் வந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலுவலக உதவியாளர் பதினாறு காலி பணியிடங்களும், அதே மாதிரி அலுவலக உதவியாளர் ஒரு ஒரு பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. இது ஆதி திராவிட முன்னுரிமை பெற்றவர், இது பழங்குடியினர் முன்னுரிமை பெற்றவர் வந்து கொடுத்திருக்காங்க. வயதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பது பிளஸ் ஐந்துன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், தமிழ் வழியில பயின்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதினையாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் கொடுத்திருக்காங்க. இந்த பழங்குடியினருக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று தமிழ் மொழியை பயின்றிருக்கணும், பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள் ஒண்ணும் நேரிலோ இல்ல தபால் மூலியமாகவோ வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அது மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து அதுல உங்களோட பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், ஏற்பட்ட முன்னுரிமை சான்றிதழ், பணி அனுபவம், சுய விவரங்கள் நீங்களே கைப்பட எழுதி சோ அதை எடுத்துட்டு போயிட்டு இரண்டு அரசியல் பதிவு பெற்ற அலுவலகம்ல இருந்து நீங்க என்னைக்கு இது பண்றீங்களோ அவங்கள்ட்ட இருந்து அந்த நன்னடத்தை சான்றிதழ் வந்து வாங்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ சைன் பண்ணி சிக்னேச்சர் வந்து கொடுத்துருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா கோட்ட பொறியாளர், நெடுஞ்சாலை, காமப்ப கோட்டம், திருச்சி சாலை, கோயம்புத்தூர் அறுநூத்தி நாற்பத்தி ஒண்ணு ஜீரோ பதினெட்டு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள் வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரியர்ஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, மறுபடியும் வந்து சொல்றோம், இனிமே நம்மளோட Telegram, Facebook, Instagram and WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதோட பிடிஎஃப் நாங்க அதுல அப்லோட் பண்ணிருக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்து செக் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.